நம்ம பூர்ணிமா, வட்ட பூர்ணிமா, அதுக்கான அந்த சொல்லு வட்டம், முழு பிறை வளர்ச்சி வட்டம். பறை என்றென்றும் வட்டமானது. பறைனா சூரியன், அது என்றென்றைக்கும் வட்டமானது. பறை பரி அப்படிங்கிறது. இப்ப பரிபாடல் அப்படின்னா அது பறைபாடல் அப்படின்னு அர்த்தம். பறை அப்படிங்கிற சொல்லு இந்த ஐயன்னா சேர்த்து சொல்லக்கூடிய சொல்லு வந்து பஞ்சமர்களுடைய அந்த வளர்ச்சி காலகட்டத்தில் கட்டத்திற்கு பிறகு இந்த ஐ சேர்த்து எழுதுனாங்க. பரி அப்படின்னு எழுதுனாங்க. பற பரி, இது பரிணாம வளர்ச்சி. பறை அப்படிங்கிறத எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இவர்கள் பஞ்ச தத்துவத்தை படைத்த போது பறை என்றார்கள். இந்த ஐயன்னா சேர்த்து எழுதுனாங்க. பஞ்சமர்னு அன்னைக்கு சொல்றோம்ல, இந்த பஞ்சமர் பறையர், பறையர் தான் பஞ்சமர். இந்த பஞ்சமர் தான் பஞ்ச தத்துவத்தை படைச்ச பிறகுதான் ஐயன்னா சேர்த்துக்கிறாங்க. இந்த ஐயன்னாவே ஐந்தை குறிக்கும். பஞ்சமர்னுடைய ஸ்பெஷல் வேர்டு தான் வந்து இந்த ஐயன்னா, ஸ்பெஷல் எழுத்து. ஐயன்னா சேர்க்காம பறையனை சொல்ல முடியாது, பறையன் எழுத முடியாது. அப்போ இந்த ஐயன்னா எதை குறிக்கும் அப்படின்னா, விண் மண் நெருப்பு நீர் காற்று என இந்த ஐந்தை குறிக்கும். ஐ அப்படின்னாலே வந்து அது சூரியனை சொல்றது, இந்த அண்ட சராசரத்தை சொல்றது. ஐயன்னாவனுடைய அந்த சுழிகளை எல்லாம் நீங்க கணக்கெடுத்தீங்க அப்படின்னாக்கா அதுல ஐந்து அறைகள் இருக்கும். அந்த ஐயன்னாக்குள்ள ஐந்து அகம் இருக்கும். அந்த ஐயன்னா வெறுமனே ஐயன்னாவை எழுதினாலே அது பறையனை குறிக்கும், சூரியனை குறிக்கும், இந்த பறையர்களை குறிக்கும். இந்த பறையர்களுக்கும் இந்த மொழிக்கும் தான் சம்பந்தம். பறைமொழி அதுதான் ஆதிப்பெயர். அந்த பறைமொழிக்கு தான் tamil அப்படிங்கிற சிறப்பு பட்டம். பறைமொழி அப்படிங்கிறத இந்த மொழிக்கான பெயர். அந்த பெயருக்கு, அந்த மொழி, அந்த பறைமொழி பெயருக்கு கூடுதல் பெயராக, சிறப்பு பெயராக புலவர்கள் வழங்கிய பட்டம் தான் வந்து tamil. அமுது அமிழ்து அமிழ்து என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் அது tamil tamil என்று வரும். அமுத tamil அப்படின்னு அத சொன்னாங்க புலவர்கள், சிறப்பா புகழ்ந்தாங்க. அதனாலதான் இன்னைக்கு நம்ம தமிழ்னு சொல்றோம். அதுக்கு முன்னாடி அது எது அப்படின்னா பறைமொழி, பரிபாசை. பரிபாசை அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. பரிபாசை அப்படின்னாலும் பறைபாசை அப்படின்னாலும் ஒண்ணுதான். யாரும் மறுக்க முடியாது. தமிழை நல்லா படிக்கணும், அவங்க மறுக்க மாட்டான். அரைகுறையா படிச்சவன் இதை மறுப்பான்.
யாருக்கும் இது பற்றிய சந்தேகம் இருந்தா அவங்க இந்த காணொளியில பின்னூட்டம் இடுங்கள். உங்களுடைய உண்மையான நேர்மையான உங்கள் மனதில் எழும் சந்தேகங்களை சந் ஆஹ் இதுல எழுதுங்க. அது சார்ந்து நாம பதிலளிக்க காத்திருக்கிறோம். அடுத்து இந்த பறையர்கள் அப்படிங்கிற அந்த இனம், பறையருங்கிறது ஒரு பேரு இனம். அந்த பறையர் இனத்துல நான் ஒரு குடியினர், நான் பஞ்சம குடி. பஞ்சமன் அப்படிங்கிற அந்த சொல்லுக்கு வேல்யூ கொடுத்த இரண்டு இரண்டு குடி, அதுல ஒண்ணு கோலியன், இன்னொரு இன்னொருவன் வள்ளுவன். இந்த கோலியனும் வள்ளுவனும் பெண் கொடுத்து பெண் எடுக்கக்கூடியவங்க, அதிகப்படியா ஒருங்கிணைந்து வாழக்கூடியவர்கள். இவர்களுடைய தத்துவம் தான் பஞ்ச தத்துவம். ஆன்மீகத்துல சிறந்து விளங்கிய இரண்டு குடிகள். இந்த இரண்டு குடிகள் தான் ஆன்மீகத்தை இந்த tamil மக்களுக்கு சொன்ன சித்தர்களை உருவாக்கிய குடிகள். இந்த இரண்டு குடிகள்ல ஒரு குடியான வள்ளுவ குடியில இருந்து வந்தவர் தான் திருவள்ளுவர் என்று நாம் ஆஹ் போற்றி புகழக்கூடிய திருக்குறளை தந்தவர். வள்ளுவ பெரும்பறையன், வள்ளுவ பெரும் புலவன், புலையன் வழி மாந்தன். அந்த வள்ளுவர் தான் அவர் சொன்ன பல்வேறு குறள்கள். அந்த குறள்ல முதல் குறள், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பறையன் முதற்றே உலகு. இன்னைக்கு பகவன் அப்படின்றாங்க. பகவன் அப்படிங்கிறதும் பகலவன் அப்படிங்கிறதுடைய சுருக்கம் தான். பறையன் அப்படின்னாலும் இந்த பர பஞ்சமனான சூரியனை குறிக்கக்கூடிய சொல்லுதான். பறையன்னாலும் சூரியனை குறிக்கக்கூடிய சொல்லுதான், பரியன்னாலும் சூரியனை குறிக்கக்கூடிய சொல்லுதான், பகலவன் அப்படின்னாலும் சூரியனை குறிக்கக்கூடிய சொல்லுதான், பகவன் அப்படின்னாலும் சூரியனை குறிக்கக்கூடிய சொல்லுதான். இந்த சூரியனைத்தான் ஆதி ஆஹ் வேதனாக, வேதகால கடவுளாக, வேடர்களாக இந்த மானிடர்கள் வாழ்ந்த காலத்தில் வணங்கிய கடவுளாக ஆதிநாதன் என்று நம்மால் வணங்க பெற்ற சிவ சூரியன் அவனே இந்த உலக மாந்தர்களின், இந்த உலக உயிர்களின் மூலவன். இந்த உலகம், இந்த பூமி, இந்த பூமியிலான உயிர் பரிணாமத்தின் மூலவன் யார் அப்படின்னா அந்த சூரியன் தான், அந்த பகலவன் தான், அந்த பர ஐயன் தான்.